உங்களுடைய தாய் தந்தை சொல்றதை கேளுங்க. இந்த ரம்மி இந்த மாதிரி சில சூதுல மாட்டிக்குவாங்க. உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். திவ்ய ஒளி சேனல் நேயர் அனைவருக்கும் சங்ககிரி ஸ்ரீ அம்மன் ஜோதிட நிலையம் ஆர் எஸ் செந்தில்குமார் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது இந்த காணொலியில் நாம் காண இருப்பது சனிப்பெயர்ச்சியின் பலாபலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது எந்த வருடம், எந்த மாதம், எந்த தேதி பயிற்சி ஆகிறது அப்படின்னா, நிகழும் தமிழ் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சனிக்கிழமை அன்னைக்குங்க கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறார். இந்த சனி பகவானுடைய மகா பிரார்த்தனை காயத்ரி மந்திரம் அது நம்ம இப்ப நான் சொல்லிக்கிறேன். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயா. தற்பொழுது இந்த காணொலியில் நாம் காண இருப்பது மேசராசியின் சனிபெயர்ச்சி பலாபலன்கள். இப்போ மேசராசிக்கு வந்துங்க அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூணு நட்சத்திரங்களும் மேசராசிக்குரிய நட்சத்திரங்களாக இருக்கும். இப்போ இந்த மேசராசியின் சனிபெயர்ச்சி பலாபலன்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடியோவில் பார்த்தா நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் ஒரே விஷயம் என்னென்னா, இப்போ இந்த மேசராசிக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்குது. இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுனாவே இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஒரே பயம். நான் அந்த வீடியோ பார்த்தேங்க, இந்த வீடியோ பார்த்தேங்க, எங்களுக்கு ஒரே பயமாக இருக்குதுன்னு நிறைய கஸ்டமர் நம்மளை கேட்குறாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். சனிப்பெயர்ச்சி வந்து மூணாக நம்ம பிரிக்கிறோம். முதல் முப்பதுக்குள்ள ஒரு சனியாகவும், முப்பதுலேருந்து அறுபதுக்குள்ள ஒரு சனியாகவும், அறுபதுலேருந்து தொண்ணூறுக்குள்ள ஒரு சனியாகவும் நம்ம பிரிக்கிறோம். முதல் முப்பதுக்குள்ள வர சனி வந்து என்ன சனினாங்க, மங்குச்சனி. முப்பதுலேருந்து அறுபதுக்குள்ள வர சனி பொங்குச்சனி. அறுபதுலேருந்து தொண்ணூறுக்குள்ள வர்றது கரும்பு சனின்னு சொல்லுவோம், மாரகச்சனின்னு சொல்லுவோம். அதனாலதான் கெடுப்பவனும் சனியே, கொடுப்பவனும் சனியே, உயிர் எடுப்பவனும் சனியேங்கிறது நம்ம சொல்றோம். அதனாலதான் சனினாவே எல்லாருக்கும் ஒரு பயம். ஒரு ஒரு நாலு பேர் பேசிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துல யாராச்சும் வந்தா கூட ஒரு ஏழை வந்துட்டாங்க, ஏழை வந்துட்டாம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமாக ஆயிடுச்சு இன்னைக்கு ஏழரை சனி. அதனால உங்களுக்கு சனி மேசராசிக்கு ஏழரை சனி வந்திருக்குதுன்னு நீங்க பயப்படாதீங்க. இந்த ஏழரை சனி வந்து உங்களுக்கு ஒரு அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சனியாக தான் இருக்குமே தவிர உயிருக்கு அந்த பாதிப்பு இருக்காது, நீங்க பயப்பட வேண்டாம்.
இந்த மேசராசிக்கு சனி வந்து நீச்சம். நான் அந்த சனி பகவான் வந்து மேசராசி நீச்சமாக இருக்கனால கொஞ்சம் கடினமான கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமும் உண்டு இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த நேரங்களில் இந்த ஏழரை நடக்கக்கூடிய ஒரு காலங்களில் ஒரே விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நேர்மையாக இருங்க, ஒழுக்கமாக இருங்க. அதே மாதிரி நேர்மையாக ஒழுக்கமாக நீங்கள் இருந்துட்டீங்கன்னா இந்த சனி உங்களை பாதிக்காது. அதே மாதிரி இந்த முப்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை சனி பாதிக்கும். குறிப்பிட்டு சொல்லப்போனால் இந்த பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த ஏழரை சனி மேசராசி சனி பயிற்சி கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அந்த காலங்களில் உங்களுடைய தாய் தந்தை சொல்றதை கேளுங்க, உங்களுடைய குரு ஆசான் ஆசிரியர்கள் சொல்றதை டீச்சர் சொல்றதை கேளுங்க, உங்களுக்கு உங்களுடைய முன்னோர்கள் உங்களுடைய பெரியவங்க சொல்றதை நீங்க கேளுங்க. இந்த பதினஞ்சு டு இருபத்தஞ்சுக்குள்ள இருக்கக்கூடிய மேசராசி சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பழக்கங்கள் இருந்து தீய பழக்கங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதே மாதிரி சொல்றேன்னு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி மது மாது சூது இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. மது இந்த மாதிரி விஷயங்கள்ல, மாது கெட்ட பெயர்கள் இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல சூது சீக்கிரமா முன்னேறணுங்கிற மாதிரி நினைச்சு காசு இன்வெஸ்ட்மெண்ட் எதையும் பண்ணிடாதீங்க. ஒரு சில இளைஞர்கள் இந்த செல்போன் விளையாட்டுல இந்த ரம்மி இந்த மாதிரி சில சூதுல மாட்டிக்குவாங்க. அதனால அதுலேயும் கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. இந்த முப்பது வயசுல இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எல்லாருக்குமே நான் சொல்றது என்னன்னா, உடல் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும், நல்ல ஒரு மனநிலையிலிருந்து கெட்ட மனநிலை ஏற்படும், குடும்பத்துல தாய் தந்தைகிட்ட சண்டை சச்சரவுகள் ஏற்படும், நண்பர்கள் வட்டாரத்துல பிரச்சனைகள் ஏற்படும். இது வரைக்கும் நல்ல பேரை வாங்கிட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், உங்க ஃப்ரெண்டோட சேர்வீங்க, அவன் ஏதாவது தப்பு பண்ணுவான், உங்களுக்கு கெட்ட பேர்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ஏழரை சனியில வரும். அதனால இந்த காலங்கள்ல கொஞ்சம் பாதுகாப்பா ஜாக்கிரதையா இருங்க. இந்த ஏழரை சனிக்கு இந்த முப்பது வயசு உள்ள இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனிக்கு என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னா, திருக்கொல்லுக்கு திருக்கொள்ளிக்காடு சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த கோயிலுக்கு நீங்க போகும்போது ஒரு டூர் போற மாதிரி போக வேண்டாம். அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு அங்க அந்த கோயிலில் இருக்கக்கூடிய வழக்கத்தை கரெ கரெக்டான முறையில் பயன்படுத்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஏழரை சனி பாதிக்காது. அதே மாதிரி இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய ஒரு காலங்கள்ல இந்த முப்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளோ இளைஞர்களுக்கோ அவங்களுக்கு என்ன இன்னொரு பரிகாரம் என்னன்னா, ஒரு எட்டு பேருக்கு ஒரு கருப்பு கம்பளி எடுத்து இந்த வீதியில் இருக்கிறாங்க இல்லைங்களா, இந்த அங்கங்க ஏழைகள் இந்த மாதிரி படுத்திருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஒரு எட்டு பேருக்கு இந்த காலங்கள்ல ஒரு கம்பளி வாங்கி ஒரு தானம் பண்ணுங்க. தானம் பண்ணும்போது உங்களுடைய சனி தோஷம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அதே சமயம் இந்த முப்பதுல இருந்து அறுபதுக்குள்ள இருக்கக்கூடிய ஏழரை நடக்கிறவங்களுக்கு தயவு செய்து எனக்கு ஏழரை இருக்குது அப்படின்னு ரெண்டு மூணு பேர் கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, உங்க வாழ்க்கையில இப்ப நடக்கக்கூடிய சனி ஏழரை சனி அல்ல, இது பொங்கு ஏழரை சனி. நீங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்க நிலம் வாங்கல, வீடு வாங்கல, மண்ணு வாங்கல அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பா இருக்கும். நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, உங்க குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தொழிலை ஏற்படுத்தி தருவீங்க. உங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க. உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். அதே மாதிரி கடன் வாங்கி கடன் இருக்கணும். இந்த முதல் முப்பதுல இருந்து அறுபதுக்குள்ள இருக்கக்கூடிய ஏழரை நடக்கிறவங்களுக்கு கடன் வாங்கி சுபகாரியங்கள் பண்ணுங்க. கடன் இருக்கிறது நல்லது. கடன் இருந்தா கட்டாதீங்க, கடன் வச்சுக்கோங்க. அதனால நீங்க ஃபுல்லா கடன் வாங்கிட்டு ஜோசியர் சொன்னதுனால தான் கடன் வாங்கணுங்கிற மாதிரி நினைக்காதீங்க. அதனால அளவான கடன் வாங்கி உங்களுடைய சுபகாரியங்கள் எல்லாமே நீங்க செய்யக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு கொடுக்கும். சீர் சிறப்புமா இருப்பீங்க. இந்த பொங்கு சனி உங்களுக்கு அருமையான ஒரு சனியா உங்களுக்கு இருக்கும். நேர்மையா இருங்க, ஒழுக்கமா இருங்க. அதே மாதிரி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க. கை சுத்தம் வாய் சுத்தமா இருந்துக்கிறது நல்லது. நேர்மையா ஒழுக்கமா இருந்துக்கிறது நல்லது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். சக தொழிலாளிகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அது கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணுங்க. அதே மாதிரி இந்த மேசராசி பெண்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த ஏழரை சனியில சண்டை சச்சரவுகள் கண்டிப்பா உங்களுக்கு வரும். உடல் ஆரோக்கியம் கெடும், மனசுல குழப்பங்களும் ஏற்படும். அதனால இந்த காலகட்டத்துல நீங்க கரெக்டான முறையில பேசி கரெக்டான முறையில் இருங்க, தெளிவா இருங்க. இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு கொடுக்கும், வீட்லயும் கொஞ்சம் பாதிப்புகள் வரும். அதனால கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. அதே மாதிரி அறுபதுல இருந்து தொண்ணூறுக்குள்ள இருக்கக்கூடிய ஏழரை நடக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு கர்மச்சனின்னு சொல்லுவோம், மாரகச்சனின்னு சொல்லுவோம். இது வந்து நீங்க கற்று சற்று கவனமா இருக்கணும். ஒரு டைம் திருக்கடையூர் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. நீங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த அறுபதுல இருந்து தொண்ணூறுக்குள்ள இருக்கக்கூடிய ஏழரை நடக்கும் பொழுது நீங்க ஒரு பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு ஒரு எருமைக்கண்ணு தானம் பண்ணிருங்க. அந்த உயிர் தானம் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்புகள், ஒரு தோஷங்கள் எல்லாமே அதுல நிவர்த்தி ஆயிரும். அதனால இந்த ஏழரை கண்டு பயப்பட வேண்டாம். சனியினுடைய ஏழரை அமைப்புக்கு ஒரே அமைப்பு என்னன்னா, நேர்மையா ஒழுக்கமா இருந்தோம்னா அது நேர்மையான கிரகம், ஒழுக்கமான கிரகம். அதனால நேர்மையா ஒழுக்கமா இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த பாதிப்பு இருக்காது. இந்த காலங்கள்ல சனி சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் வழிபாடு பண்ணலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம், சனி பகவான் வழிபாடு பண்ணலாம். இந்த வழிபாடு பண்றது ரொம்ப காலம் சிறந்தது. இந்த மேஷ ராசிக்கு நல்ல பலாபலன்கள் உண்டு. தைரியமா இருங்க, நம்பிக்கையா இருங்க.
திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை.